ஓம் சாந்தி. நாம் உள்நோக்கு முகமுடைய ஆத்மா. நாம் சப்தத்திற்கு அப்பாற்பட்ட ஆத்மா. நாம் தெய்வீகத்தன்மை மற்றும் தூய்மை என்ற ஆளுமையுடைய ஆத்மா. நாம் தனிமையில் அமர்ந்து நமக்கு நாமே பேசிக்கொள்கின்றோம். நான் அழிவற்ற ஆத்மா. தந்தை சொல்வதை கேட்கின்றேன். அதிகாலை எழுந்து நம்மை ஆத்மா என்று உணர்ந்து அமர்கின்றோம். நாம் ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். இப்போது நாம் ஆத்ம அபிமானி ஆகின்றோம். ஆத்ம அபிமானி குழந்தைகளாகிய நாம் நினைவின் அட்டவணையை வைக்கின்றோம். நாம் ஆத்மா மிகச்சிறிய புள்ளி வடிவம். நாம் தான் இந்த சரீரத்தின் மூலம் நடிப்பின் பாகத்தில் நடிக்கின்றோம். நாம் ஆத்மா இந்த நாடகம் முழுவதின் நடிகர்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிகர் பரமபிதா பரமாத்மா. நாடகத்தின் அனுசாரம் நம்பர் ஒன் சதோ பிரதானமாக இருந்த நாம் மீண்டும் இப்போது சதோ பிரதானமாக ஆகின்றோம். நாம் இப்போது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆவதற்கான புருஷார்த்தம் செய்கின்றோம். நாம் தந்தையின் நினைவினால் பதித்தத்திலிருந்து பாவனமாக ஆகின்றோம். கல்ப கல்பமாக தந்தை வந்து நமக்கு இதே கல்வியை கற்றுத்தருகின்றார்.
பாவனமாக எப்படி ஆவது என்பது பற்றி. நாம் ஆத்மா இந்த சிருஷ்டி சக்கரத்தில் நடிகர்கள். நாம் ஆத்மா மூலவதனத்தில் வசிப்பவர்கள். நாம் ஆத்மா அவிநாசி. நாம் சதோப்பிரதானம் ஆக வேண்டும் என்று அக்கறை இருக்கின்றது. ஏதேனும் தவறு நேர்ந்தால் உடனே தந்தைக்கு நாம் தெரியப்படுத்துகின்றோம். நாம் ராஜ ரிஷிகள். ராஜயோகத்தை தந்தைதான் கற்பிக்கின்றார். ஞானத்தை தந்தை மட்டுமே சங்கமிகத்தில் வந்து தருகின்றார். ஞானம் மற்றும் யோகத்தினால் சத்தியுகத்தின் ஸ்தாபனை நடைபெறுகின்றது. இந்த ஏணிப்படி வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. நாம் பாண்டவ சம்பிரதாயத்தினர். தந்தை அனைத்து தர்மங்களின் விஷயத்தை புரிய வைக்கின்றார். தந்தை இப்போது நம்மை உயரும் கலையில் கொண்டு செல்கின்றார். நம்மால் அனைவருக்கும் நன்மை ஏற்படுகின்றது. நாம் ஆத்மா சகோதர சகோதரன். தந்தை உண்மையானவர் என்பதால் உண்மையான படைப்பினை படைக்கின்றார். உண்மையை சொல்கின்றார். உண்மையினால் வெற்றி கிடைக்கின்றது. நமது ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. நாம் ஞானம் மட்டும் சொல்லாமல் யோகம் மற்றும் நன்னடத்தைகளை கூட தாரணை செய்கின்றோம்.
நாம் மிக மிக இனிமையானவர்களாக ஆகின்றோம். தலைகீழான நடத்தை மூலம் தந்தையின் கௌரவத்தை நாம் கெடுக்காமல் இருக்கின்றோமா என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். நாம் இப்போது தந்தை சொல்வதை மட்டும் கேட்கின்றோம். தந்தையின் நினைவில் இருப்பதால் வாயால் கூட தலைகீழான வார்த்தைகளை பேசாமல் இருக்கின்றோம். பார்த்தாலும் பார்க்காமல் இருக்கின்றோம். நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் திறந்து கொண்டு விட்டது. தந்தை நம்மை திரிகாலதரிசி திருநேத்திரியாக ஆக்கியிருக்கின்றார். இப்போது நமக்கு மூன்று காலங்களின் மூன்று உலகங்களின் ஞானம் இருக்கின்றது. விநாசகால கடைசி நேரத்தின் கட்டளையை அறிந்து கொள்வதற்கு சப்தத்திற்கு அப்பாற்பட்ட புத்தி தேவைப்படுகின்றது. இங்கு சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலைதான் ஒயர்லெஸ் ஆகும். இந்த ஒயர்லெஸ் மூலமாக நமக்கு இந்த பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என்று சப்தம் வருகின்றது. நாம் தந்தையின் நினைவில் இருப்பதால், சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பதால், அசரீரி ஆவதற்கு பயிற்சி செய்வதாலும் விநாச காலத்தில் நமக்கு விநாசமாக இருக்காது. ஆனால் நாம் நம்முடைய விருப்பப்படி சரீரத்தை விடுகின்றோம். ஞானம் சொல்வதின் கூடவே நாம் யோகத்திலும் இருக்கின்றோம். நல்ல நடத்தைகளை நாம் தாரணை செய்கின்றோம். மிக இனிமையானவராக நாம் ஆகின்றோம். வாயிலிருந்து ஒருபோதும் கல் போன்ற வார்த்தைகளை வெளிப்படுத்தாமல் பார்த்து கொள்கின்றோம்.
உள்நோக்கு முகமுடையவராகி தனிமையில் அமர்ந்து நமக்கு நாம் ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். பாவனமாவதற்கான யுக்திகளை உருவாக்குகின்றோம். அதிகாலை எழுந்து தந்தையை மிகவும் அன்போடு நினைவு செய்கின்றோம். ஒயர்லெஸ் செட் மூலமாக விநாச காலத்தில் கடைசி நேர கட்டளையை அறிந்து கொள்ளக்கூடிய சப்தத்திற்கு அப்பாற்பட்ட ஆத்மா நாம். காரியங்கள் செய்யும்போது தந்தையின் நினைவில் இருந்து காரியம் செய்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.